ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜி. வணக்கம்.
ஆளுநர் வந்து தன்னுடைய கருத்தில் என்றுமே பின்வாங்குவதே இல்லை. அது எவ்வளவு விமர்சனங்கள் வச்சாலும் ஒவ்வொரு முறையும் வள்ளலார் சனாதனி, திருவள்ளுவர் சனாதனி, திருவள்ளுவர் காவி ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியா சொல்றாரு. இப்ப பொங்கல் வர்றாரு, பொங்கல் விழாலையும் இதே தான் பேசியிருக்காரு. அப்புறம் தமிழ்நாட்டுல தலித் மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இவ்வளவு மோசமா தலித் மக்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரியான வருத்தங்கள்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, தலித் டெய்லி ரோட்ல போட்டு அடிச்சுட்டு தானே இருக்காங்க. பரட்டி பரட்டி போட்டு எவனையா தலித்துன்ட்டான்னா அவனை பிரட்டி பிரட்டி போட்டு அடிச்சு பாவம் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சீமான்னு சொன்ன மாதிரி என்ன, ஒரு பொம்பளை வெளியில போக முடியாது தெரியுமா? ரோடு காலியாக கிடக்கும். பெண்கள் வெளியே போனாலே ஒன்று தாலி அறுத்துட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா ஆட்டோவில் ஒவ்வொரு தெரு முக்கிலே நிற்கிறாங்க. 10 பேர் திமுக ரெடி ஆட்டோ வேனு, இந்த பக்கம் சின்ன யானை, அந்த பக்கம் டக்குன்னு யாராவது லேடிஸ் வந்தால் டப்புன்னு ஒரு 5 பேர் வந்து தூக்கி கடத்திடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. எங்கே பார்த்தாலும் பெண்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. புரியுதா அவங்களுக்கு? படுத்துறாங்க. கல்லூரிக்கு போக முடியல, கல்லூரிக்கு பஸ்ஸு கிடையாது, யூனிவர்சிட்டியில் பெண்கள் படிக்கவே முடியல. இந்த படத்தில் பாலா படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை நிறுத்திட்டு ஒரு எல்லாரையும் வரிசையை நிற்க வச்சு முத்தம் கொடுப்பாங்க.
ஆமா, நந்தால
நந்தா படத்தில் அது எல்லாமே தமிழ்நாட்டில் நடந்தது தானே, இப்போ வரைக்கும் நடந்துட்டு தானே இருக்கு. நீங்கள் யாராவது ஒரு காலேஜ் பிள்ளை அந்த தெருவில் போட்டு பார்ப்போம், முக்கிலே நிற்பாங்க வரிசையில், எல்லாரும் முத்தம் கொடுக்குறாங்க.
ம்
அந்த அளவுக்கு திமுக காலையில் அறிவாலயத்தில் ஒரு கேங், ஒரு 2000 பேர் அருவாள், கட்டை, பெரிய பெரிய ஆயுதங்களோட குவியல்.
ம் ம்
அந்த பகுதி செயலாளர் வருவார், சைதாப்பேட்டைக்கு நீ போ, நீங்கள் 20 பேர் சைதாப்பேட்டையில் ஒரு பொம்பளை விடக்கூடாது, நீ வந்து ராயப்பேட்டைக்கு போ, நீ வந்து இதுக்கு போன்னு சொல்லி இது பண்ணி எல்லாம் திமுக கொடி கையில் வச்சுக்கோங்க. என்ன அராஜகம் பண்ணணுமோ எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணணும். நீ எந்த படம்னு கேட்க, இந்த படத்துலன்னா கவர்னர் படத்தில், கவர்னர் கதாநாயகன், கவர்னர் தயாரிப்பில் சீமான்.
ம் கவர்னர் தயாரிக்கிற படம் இப்படிதான் இருக்கும். Guest role.
சீமான் வந்து ஹீரோங்க.
ஓ, ஹீரோ.
கடைசியில் அவ தானே பெண்களுக்கு பாதுகாப்பே, ஒருத்தியை விட மாட்டான் அவன்.
அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு பெரிய ஒரு மாதிரி கேரக்டர்.
ஆமா, அர்ஜுன் சம்பத் வந்து அட்வைஸ் பண்ணுவார் சனாதனமா. இதுக்கு தாமா நாங்கள் சொல்கிறோம், 12 வயசுல கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு அந்த பிரச்சனை வருமாமா, புருஷனோட நீ காலேஜுக்கு போயிருந்தேன்னா, காலேஜுக்கு போனால் தானம்மா பிரச்சனை வருது, யூனிவர்சிட்டிக்கு போனால் தானே பிரச்சனை வருது, படிக்காத.
இதுதான் எங்க தர்மம், படிக்காதீங்கன்னு உங்களை சொல்லுது.
இதுதான் சனாதனம் சொல்லுது. பெண் பெண்ணாக இரு, அவன் 12 வயசுல கல்யாணம் பண்ணு, 14 வயசுல பிள்ளைய பார்த்துட்டு 20 வயசுல இருங்க.
இவர் ஆளுநர் அதையும் சொல்லியிருக்காரு, இந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் குழந்தை திருமணம் பண்றதை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு கேட்டிருக்காரு, அதையும் கேட்டிருக்காரு.
ஆமா, அப்புறம் அவர் இதை தானங்க சொல்லுவார், உங்க இதையாங்க சொல்லுவாரு.
என்ன அவரெல்லாம் வந்து என்ன பண்ணா 12 வயசுல கல்யாணம், 14 வயசு அப்படின்னு எதிர்பார்க்குற ஒருத்தருக்கு நீங்கள் 25 வயசுல கல்யாணம், எல்லாம் சுடிதாரும் ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டையும் போட்டு அலைஞ்சிங்கன்னா எப்படிங்க ஒரு மனுஷனால ஜீரணிக்க முடியும், ஏற்றுக்க முடியும்?
ம் ம் ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால தான் அவர் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கார், வெளியே வர்றதே இல்லை தெரியுமா? கவர்னர் காட்டுக்குள்ளே குடியிருக்கிற காரணம் என்ன?
ம் ம் ம்.
அது உள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க.
ம் ம். ம் ம்.
மான், மயில், குரங்கு, பன்னி, நாய், காட்டு பன்னி, இதுதான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே தான் இருப்பார் அவர். வெளியே வந்து பார்க்கும்போது நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மாதர்களை நினைத்து விட்டால்ன்ற மாதிரி தான் அவர் நினைக்கிறார்.
ம்.
பெண்களை பார்க்குறாரு, ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு, உனக்கு என்னம்மா வயசு? எனக்கு 28. இன்னும் கல்யாணம் பண்ணலையா நீ? இல்லை சார், ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். சொல்லுங்கள் சார், மேனேஜரா? இந்த நாடு எவ்வளோ கேவலமாக போயிடுச்சு.
ம்.
28 வயசில் கல்யாணம் பண்ணல, பார்த்தா ஐடியில் வேலை பார்க்குறேன்ற, நீ ஏன் கார் ஓட்டிகிட்டு வேற போகிற? நீ பார்த்தா டூ வீலரில் ஹெல்மெட்டை போட்டு நைட் ஷிஃப்ட் போகிற.
நைட் ஷிஃப்ட் போறீங்க.
ஒரு பெண் வந்து 6:30 மணிக்கு டியூட்டிக்கு போயிட்டு நைட்டு 3 மணிக்கு வர்ற.
சனாதனம் எப்படி நிலைக்கும்?
இது நிலைக்கும் இந்த திமுக ஆட்சியில் எவ்வளோ கொடூரங்கள் நடக்குது பாருங்கன்றது அவருக்கு தோணும். இப்போ அர்ஜுன் சம்பத்துக்கு பார்க்கும்போது அதே மாதிரி தான் தோணும். கோவை மாநகரில் 12-13 வயசு ஆனால் சாணி தட்டை விட்டுருவாங்க.
ம்.
அதை எரித்து அந்த சாம்பலை எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டு, அந்த சிறுநீரை பிடிச்சி மேலே துளிச்சிக்கிட்டு, பெண்கள் காலையில் வீட்டில் கோலம் போட்டுக்கிட்டு, புருஷனுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு, இது பண்ணிக்கிட்டு இருந்த விறகு வெட்டி கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் வேலைக்கு போகிறாங்க.
ம்.
டூ வீலரில் வேலைக்கு போகிறாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷூ வேறு, ஷூ போட்டுக்கிறாங்க, இதை போட்டுக்கிறாங்க. ஒரு நெத்தியில் ஒரு பொட்டு இல்லை, மங்களகரமாக ஒரு பொட்டு கிடையாது, ஒரு மேலே ஒரு சால் போடுறது கிடையாது.
ம் ம்.
இப்படி சுற்றினா அப்புறம் எப்படி கோவம் வராமல் இருக்கும்?
ம். இது
அதனால தான் கவர்னர் அவங்க ஒய்ஃபோட நம்ம போயிடலாமான்னு இருக்காரு.
ம்.
பதவி சோறு போடுறாங்க, செலவு காத்துறாங்க, டெய்லி 2.5 லட்சம் கொடுக்குறாங்க. அதற்காக இதெல்லாம் இந்த சனாதனியால் இதெல்லாம் பார்த்து ஜீரணிக்க முடியல. பெண்கள் இப்படி இஷ்டத்துக்கு காலேஜுக்கு போகிறாங்க, யூனிவர்சிட்டியில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் கவுன்சிலிங் பொம்பளை பிள்ளைங்க, இது அதுன்னு. இது என்ன நாடா சுடுகாடா இந்த தமிழ்நாடு? என்ன நடக்குதுங்க? இதுக்கெல்லாம் காரணம் யார்? ஒரு கிழவன் சொல்கிறத இவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் காக்காயா கத்துறேன், எனக்கு அதை விட 20 வயசு கம்மியாக இருக்கு. ஒரு நாய் கேட்க மாட்டேங்குது.
ம்.
என்னைய போக போக போகிற இடம்லாம் அடிச்சு துரத்துறாங்க.
ம்.
உள்ளே போனால் உட்காந்து வெளியே துரத்தி விடுறாங்க. வந்தே மாதரம் படம் பண்ணுறாங்க.
ம்.
அந்த பாக்யராஜ் சார் படத்தில் கவுண்டர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஐயோ யார் யார் இருந்து விழுந்து கடிச்சிருவான் போல, நீ வந்தே மாதரம் சொல்றியா அவனை அடிச்சு கொல்லவான்னு.
ஆமா, அது ஒரு மாமனார், பாக்கியராஜ் மாமனார் மாதிரி ஒருத்தர் கேரக்டர்.
ஆமா, உடனே ஞானப்பழத்தில் அப்புறம் பாக்யராஜ் சொல்றாரு, ஏங்க வந்தே மாதரம் சொல்லுங்க, அடிச்சு கொண்டு போறாங்க, துப்பாக்கி அடிச்சு சுட்டுட்டு போறாங்க.
ஞானப்பழம்.
ஐயோ என்னையா அவனா லூசா வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, மாமனார் என்னையா பண்ண சொல்றேன் அப்படி மெண்டலாயிட்டான்.
<laughs>
வந்தே மாதரம் ஒரு டைம் சொல்லிடுவேன், அவன் பாட்டுக்கு போக போறான், இல்லைன்னா சுட்டுக்கிட்டு தொலைக்க போறாயா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்தே மாதரம் இப்படி இருக்கணும் நீ தேசபக்தனா, அது அந்த லூசு போகும்.
ம்.
அந்த மாதிரியான ஆட்கள் தானே.
<laughs>
அப்படி அவன் போயிட்டு நீங்கள் போய் சட்டசபையில் போய் தமிழ் தாய் வாழ்த்தை போட்டீங்கன்னா அப்புறம் அவரை எப்படி ஏற்றுக்க முடியும்?
வந்தே மாதரம் கத்தணும். சபாநாயகர் யாரு?
அப்பாவு.
அப்பாவு வந்து இவர் உள்ள என்றானே வந்தே மாதரம் வந்தே மாதரம் கத்தணும். எல்லா அமைச்சர்கள் பூராமே வந்து தேசபக்தி பாடல்களை பாடணும். சாரே ஜகான்சே அச்சா, இந்து சித்தா ஹமாரா, இதெல்லாம் எனக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்தது டெல்லியில. ஒரு 7 மொழி தேசபக்தி பாடல்கள். அப்புறம் மலையாளத்தில் ஒரு பாட்டு இருக்கும், இந்து தேச வேசி வேஷ பாஷா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இதெல்லாம் பாடணும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும். கவர்னர் வர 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 பாடி அவருக்கு மலர்களை அள்ளி தூவி சனாதனியே வருக, சமரசமாக வருக அப்படின்னு எதையாவது ஒரு 4 வார்த்தையை சொல்லி சபாநாயகர் எந்திரிச்சு வந்த உடனே எல்லாரையும் நிற்க வச்சு தேசபக்தி பாடல்களை பாடிட்டு அதுக்கப்புறம் அவரை உட்கார வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க ஜி, தமிழ்நாட்டை பற்றி நீங்களாக பேசுங்க, என்ன நினைக்கிறீங்களோ பேசுங்க அப்படின்னு இருந்தா
அவர்தான் வள்ளலார சனாதனிங்கிறாரு. ஒவ்வொரு முறையும் வள்ளலார சனாதனிங்கிறாரு.
மென்டல் நீ நான் இது கவர்னர் சொல்கிறேன்னு நினைச்சேன். புரியுதா? ரோட்டில் ஒருத்தன் போகிறவன்லாம் கள்ளவட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கும்போது திருப்பி திருப்பி அவனை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரியே நீங்கள் கேட்குறீங்க. கவர்னர் வந்து நல்ல மனுஷங்க. அவர் என்ன இப்போ நீங்கள் இருக்கீங்க, டெல்லிக்கு போனோடனே 2 நாள் ஆகுது, நேராக சப்பாத்தியும் சப்ஜி கடையை தேடியா போவீங்க, இல்லை பாவு பாஜின்னு ஒன்று விற்பாங்க அதை சாப்பிட போவீங்க. நேராக இட்லி கடையை தேடி தானே போவீங்க, மத்தியானம் சோறு கிடைக்குமான்னு தானே பார்ப்பீங்க. உங்களுக்கு போய் சுக்கா ரொட்டியும் சுக்குரி கீரையும் கொடுத்தா சாப்பிடுவீங்களா? அந்த மாதிரி தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அவர் அதிலே ஊறி பழகிருக்காரு. 12 வயசில் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர், அதிலே புழங்கினவர். அவர் இங்கே வந்து பார்க்கும்போது அவருக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். அவர் அதை அவருக்கு தெரிஞ்சது தானே பேசுவார். அவர் இந்த காலத்தில் 70 வயசுக்கு மேலே இட்லியும் கறி குழம்பும் சாப்பிட்டா செமிக்குமா அவருக்கு? ஒரு சப்பாத்தி, அவருக்கு 2 சப்பாத்தி, அப்படியே கொஞ்சம் சப்ஜி, உருளைக்கிழங்கு, அதுதான் அவர் சாப்பிடணுன்னு ட்ரை பண்ணார்.
அது மாதிரி இந்த கல்ச்சர் ஒத்துக்க முடியல.
அதுதான் அவர் செஞ்சுட்டு இருக்கார் அரசியல்.
ம் ம் ம்
அதனால் அவரை விட்டுருங்க பாவம். வேஷ்டி கட்டிட்டு போய் பொங்கல் வச்சிருக்காரு, அது வரைக்கும் சந்தோஷம்.
ம் ம் ம்
பொங்கல் அன்னைக்கு புரோட்டாவை சுட முடியும்,
ம் ம்.
பொங்க பானையை கொதிக்க வச்சு.
இப்போ பீகார்ல பொங்கல் கல்ச்சர்லாம் இல்லை.
ஏங்க பீகார்லுக்கும் பொங்கலுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு?
ம்
நீங்கள் வந்து கோதுமை மாவை இயற்கையாகவே உருட்டி வந்து இப்போ பானையில் தண்ணியை ஊற்றி போட்டிங்கன்னா என்னங்க ஆகும்? கோதுமை கஞ்சியாக தாங்க ஆகும், பொங்கலாக ஆகும்.
ம்
இவர்கள் உணவு பழக்கம் வேற. அவங்க வந்து பொங்கலுக்கு ரொட்டி சுடுவாங்க அவங்க ஊரில். அவங்க ஊரில் இந்த மாதிரி பண்டிகைகள் வரும் வந்துன்னா ரொட்டி சுட்டு சாப்பிடுவாங்க, வெங்காயத்தை வச்சு, வெங்காயம் பச்சை மிளகாய் வச்சு. நம்ம பொங்கல் கிண்டி சாப்பிட்றோம் சர்க்கரை போட்டு. அதனால் அவர் வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம் ம்
அவருடைய கலாச்சாரம், ஒரு பிறந்து வளர்ந்த தன்மை, அவருடைய இது வேற, அது நம்மது வேற.
ம் ம் ம்
பொங்கல் சாப்பிட்டு பார்த்துருப்பார், நல்லா இருக்கே இனிப்பெல்லாம் போட்டு என்னமோ பண்ணியிருக்காங்களே, இருந்தாலும் மனம் ஏற்றுக்காது. அதை ஒரு நாளைக்கு சாப்பிடுவார்.
ம்
டெய்லி காலைல ரொட்டிக்கு மேலே பொங்கலை வச்சிங்கன்னா சாப்பிடுவார் அவர். ஏன்னா அவர் கடைசி இறுதி காலம் அவருக்கு.
ம்
இவ்வளோ நாள் என்ன சாப்பிட்டு பழகிருக்கார், அவர் உடல் முதல்ல அதை ஏற்றுக்கிறாருங்க. டெய்லி நீங்கள் இப்போ போடுற மாதிரி 4 இட்லியும் இப்போ சக்கரை பொங்கலை டெய்லி வச்சிங்கன்னா சுகர் வந்து செத்து போயிடுவார். புரியுதா? அது ஒத்துக்காது, உடலே ஏற்றுக்காது.
ம் ம்
அந்த ரொட்டி, அந்த 3 ரொட்டி, ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் பொரியல், ஒரு நாளைக்கு கத்திரிக்காய் கூட்டு, ஒரு நாளைக்கு உருளைக்கிழங்கு பொரியல், இதுதான் அவர் உடல் ஏற்றுக்கும்.
ம்
அதனால் அவர் வந்து வெளியில் அப்படி பேசிகிட்டு இருக்கார்.
ம். அதனால
வேஷ்டியே இடுப்பில் நிற்கிறதுக்கு 2 பெல்ட்டு போட்டு கட்டணும்.
ம்
அவர் எப்படி கட்டுறதுன்னு தெரியாது. பாட்டுக்கு இப்படின்னு கட்டிட்டு வந்தால் இடையில வேணா காலை பீஸ்டான்னு வேஷ்டி மட்டும் இதெல்லாம் அவருக்கு தெரியாது.
ம். பீகார்ல ஒரு மாதிரி கட்டியிருப்பாங்களே, ஒரு மாதிரி அந்த விவசாயி.
அது தார்பாச்சி, அது என்ன இருந்தாலும் கலண்டு விழுகாது.
ஆ ஆ ஆ
அது வேற ஸ்டைல்.
ஆ.
இடுப்பில் கட்டிடுவாங்க. நம்ம வேஷ்டி இப்படி கட்டுறது தானே, அதை எப்படி கழட்டி விடணும்னு நம்ம ஆட்களுக்கு தெரியும்.
ம்
டக்குன்னு போய் பின்னாடி லைட்டாக மிதிச்சாயின்னு வைங்க, வேட்டி அவன் காலுக்குள்ளே போயிரு, இவர் மட்டும் ஜட்டியோட போயிட்டு இருப்பார்.
<laughs>
அதனால தான் பிளாக் ஹேட் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க.
ம் ம்
இந்த இசட் பாதுகாப்பு போட்டிருக்காங்க.
ம்.
எதுக்குன்னா வேட்டி கலண்டுறக்கூடாதுன்றிருக்காங்க. அந்த மாதிரி அவருடைய கலாச்சாரம் வேறு, அவரை தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அவருடைய கலாச்சாரம்
ஆனா தமிழ்நாடு சனாதனம்னு சொன்னாலே சகதி ஆக்கிடுதே, போட்டுவீங்க ஒண்ணு இல்லாம ஆக்கிடுறாங்க தமிழ்நாட்டுக்காரங்க.
இதுதான். அவர் வெளியே வந்தவர்
சனாதனம்னு யார் பேசினாலும் அடி வாங்கிறாங்க இங்க.
அது அடி வாங்கிதான். இவங்களோட தன்மை தானே. இவங்க போய் சுக்கா ரொட்டி சாப்பிட முடியுமா?
ம்.
இவங்க போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க, செய்வியா செய்வியா.
அவர் பாவம் பொங்கல் அன்னைக்கு ஒரு பானிபூரி கேட்கிறாரு.
ஆமாம்,
அவர் பழக்க வழக்கத்துல.
அவர் பழக்கம் அது. அந்த பானிபூரிக்குள்ளே கொஞ்சம் அந்த பொங்கலை வச்சு அப்படி 4 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு லைட்டாக அந்த வெங்காயத்தை தூவினா நல்லா இருக்காது.
ம் ம்
யோ இனிப்பு பொங்கலில் போய் வெங்காயத்தை தூவினா எப்படியா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆட்கள் அதை செய்ய மாட்டாங்க.
ம்
அவர் அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார் தொடர்ந்து.
ம்
வச்சுதான் பாருங்களேன், எனக்கு மட்டும்
ம்
பானிபூரிக்குள்ள கொஞ்சம் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலையும் வச்சு கொஞ்சம் மிளகாத்தூளை தூவி விட்டு எதாவது பண்ணுங்க, இல்லைங்க செட் ஆகாதுன்றாங்க, அதை பண்ணி கொடுங்க.
ம் ம் ம். இப்படி ஒரு சூழல் இருக்கு. வள்ளலார் அமைப்புல இருந்தே தொடர்ச்சியா சொல்றாங்க, அவரை சனாதனின்னு சொல்லாதீங்க, அவர் சனாதனத்துக்கு எதிரானவர்னு. ஆனா RSS விடுற மாதிரியே இல்லை. நாராயணகுரு, வள்ளலார், யாரெல்லாம்
இதுக்கு இந்த உங்க சீமான் எதுக்கு வாயை திறக்க சொல்லுங்க பார்ப்போம். அவன் இதை தான் சப்போர்ட் பண்ணுறான்.
வள்ளலார் அவமானப்படுத்திட்டீங்க பேச மாட்டார்.
வள்ளலார் அவமானப்படுத்திட்டு இருந்தா வள்ளலார் பெரிய தலை இதுன்னு சொல்றான்.
ம்
வள்ளலார் மிகப்பெரிய ஞானி தமிழர்கள் இல்லை. அவனை இப்போ வாயை திறக்க சொல்லுங்க, ஒரு பேட்டியில் சொல்லுதுன்னே கவர்னர் இப்படி சொல்றாருன்னே, அவன் கவர்னர் அவன் சம்பளம் கொடுக்குற முதலாளி தானே, அந்த ஆளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க.
ம் ம். ரெண்டு பேருக்கும் ஒரே ஓனர் தான்.
ஓனர் ஒன்று தான், ஒரே கம்பெனி தானே.
ம் ம் ம்
இது அவன் குஜராத் டைமண்ட் ஜுவல்லரி தானே ஓனர்.
ம் ம். விஜயும் வாய் திறக்க மாட்டார்ல?
விஜய்க்கு சனாதனின்னா என்னன்னு தெரியாது.
ம்
சாம்பார் சாதமா
ம் ம்.
விஜய் விட்டுருங்க, விஜய் பாவம் சூப்பர்.
இல்ல அவரும் ஆளுநருக்கு எதிராக பேச மாட்டார்ல. இல்ல சமீபத்தில் திமுக எதிராக கடுமையான அறிக்கை விட்டுருந்தாரு நீட்டை எதிர்த்து.
எப்படி அதெல்லாம் அது எவனா டைப் பண்ணுறவன் அவனா விட்டுருவான்.
ம்.
ஆள் இல்லை, 3 நாளைக்கு ஒரு டைம்.
ம்.
இப்போ நீங்களே வெளியூர் போனீங்கன்னா இருக்கிற வீடியோ தேத்தி போட்டு எடிட்டர் போடுறது இல்லையா, ஏதாவது ஒரு வீடியோ போட்டு விடு தம்பி, அந்த மாதிரி தான்.
ம். அந்த மாதிரி ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கை எழுதி விடு தம்பினோடனே அவன் பையன் நீட்டு கொடுத்துருவான். கவர்னர் எடுத்து கொடுக்க சொன்னால் திமுக எடுத்து கொடுத்துருவேன்.
ம்.
சரி தம்பி கொடுத்துட்டீங்களே விட்டுருங்க பார்த்துக்கலாம், அடுத்த டைம் இந்த தப்பு பண்ணாதீங்க.
ம்.
சரி சார்.
அவ்வளோதான்.
இந்த ஷூட்டிங் போயிட்டார், அங்கே போயிட்டு இப்போ பரந்தூருக்கு அடுத்து போகிறார், விமான நிலையம் வரக்கூடாது
ம். ம். அந்த போராட்டத்தில் இருக்காரு.
அப்படின்னு. ஆமாம், அங்கே போய் தலையை காமிச்சிட்டு எல்லாம் மக்களை
ஆமா, நீங்க தானே சொன்னீங்க பனையூரை விட்டு வெளியே வா, மக்களுக்காக போராடணும் உங்களை போன்றவர்கள் சொன்னீங்க. நீங்க வந்துட்டாரு, மக்கள் பிரச்சனைக்காக நின்னுட்டாரு. வெளியே வருவாரான்னு தெரியல, நான் நிக்க ட்ரை பண்ணிட்டாரு.
வந்தால் தானே தெரியும். இவர் போராட மாட்டாராம், போராடுறவங்க வந்து பார்ப்பாராங்க.
ம். ஆ. ம்.
அது எதுக்குன்னா வன்னியர் பெல்ட்டை கவர் பண்ணுறது. இந்த பரந்தூர் பகுதியில் பூரா வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்க.
ம். ம்.
அங்கே தான் பாமக சப்போர்ட் பண்ணுது, ஏன்னா பெரிய அமௌண்ட்டை போடணும்னு. அந்த பாமக வெடி வைக்கிறதுக்கு இவர் இறங்குறாங்க விஜய்.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கடைசியில் சீமான் தாலியாக இருக்கிறதுக்கு தான் வராங்க எல்லாரும்.
ம்.
இவங்க பரந்தூர் பாமக ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுறா, இவர் விஜய் இறங்குனா சீமான் டம்மி பீஸ் ஆயிடுவாங்க.
ம்.
தள்ளி போய் அந்த பக்கம் என் தலைவன் வந்துட்டா நீ என்ன?
ம். ம்.
அதுதான் பிரச்சனை சீமானுக்கு. அதனால தான் பிஜேபியோட போய் சேரணும்னு தீவிரமாக பேச்சுவார்த்தை.
போங்கடா, அங்கேயே போய் ஒரே நின்றேன் அப்படின்னு.
நான் ஏன் நேரடியாக போயிடும்டா, என்ன எவ்வளோ நாளைக்கு காசு வாங்கிட்டு ஏமாத்துறது, நேரடியாக அவங்களே கூப்பிட்டு அவங்களோட சீட்டு பிரித்து நான் பாட்டு நிற்கிறேன், போடுறேன் போடுறேன். ஏற்கனவே ஒரு வார்த்தை அடிக்கடி சீமான் சொல்லிகிட்டே இருக்காரு, நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஓட்டு போட்டால் போடு, போடலைன்னா போ.
எனக்கு என்ன?
ஏன்னா போட மாட்டாங்க அப்படின்னு தெரியும். அது முன்னாடி நான் தான் சொன்னேன்ல, ஓட்டுக்காகலாம் கிடையாது. பிஜேபியோட சேர்ந்தேன், இப்போ அந்த 7% 4% ஆயிடுச்சு, போயிட்டு போகுது. உனக்கு நல்லது செஞ்சுன்னு நினச்சேன், மோடிஜி செய்வாருன்னு இறங்குனேன். உனக்காக தானே இறங்குனேன், தம்பி தங்கைகளுக்காக தானே இறங்குனேன், பெரிய பிச்சு தப்பனுக்காக தானே இறங்குனேன். நீ என்னை செருப்ப கழட்டி அடிச்சேன்னா அடி போ,
வென்றால் முயற்சி, தோற்றால் பயிற்சி.
பயிற்சி
பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்க,
அதே பயிற்சி எடுத்துகிட்டே இருறான்றாங்க.
நேரா நாக்பூர் போய் தான் பயிற்சி எடுக்கணும்.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
சரியா போயிடுச்சு. பார்ப்போம் இந்த ஆளுநர்.
நீங்கள் கவர்னரை பற்றி வருத்தப்படாதீங்க, அவரோட இது அவர் செய்கிறாரு, கிளம்பிடுவார். என்ன இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாரு, இப்போ கொஞ்ச நாள் அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் அப்படியே அந்த இருக்கிற வேட்டி.
இருந்தாலும் போகும்போதும் சனாதனம் சனாதனம் சொல்லிட்டே போறாரு. அவருடைய கருத்துல இதா இருக்காரு. பார்ப்போம், பொங்கல் நாளில் கூட அவருடைய கருத்தில் உறுதியாக இருக்கிறார் RN Ravi. அதே
கமலஹாசன் ஒரு சனாதன பாட்டு ஒன்று பாடியிருப்பார் 25 வருஷத்துக்கு முன்னாடி. ஊர்வசியும் கமலஹாசன், ஊர்வசி இல்லை, அனுராதாவும் கமலஹாசன்,
ஓ, ரொம்ப பழைய.
அந்த ஒரு நிமிடம்னு ஒரு பாட்டு.
ஆமா, அந்த ஒரு நிமிடம்
இருக்கிற வேட்டியும் நானடி பஞ்சாங்கம் பார்க்காது என் நெஞ்சம், இந்த மாதிரி பஞ்சாங்கம் பார்த்து அது மாதிரி கவர்னரோட நெஞ்சம் தாங்காது.
பாட்டு ஏதோ
நீங்கள் பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா அவரோட நெஞ்சம் தாங்காது. இருக்கிற வேட்டியை பறிச்சுட்டு போகிறதுக்கு நீங்கள் வழி பண்ணுறீங்க கவர்னர் வேட்டியை.
கண்டிப்பா.
அதனால் இதெல்லாம் கமலஹாசன் அப்பயே சொல்லிட்டாப்புல. என்ன ஆமாம், அனுராதா ஆடாப்புல.
ஊர்வசி தான் ஹீரோயின். அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் அனுராதா ஆடுவாங்க.
அதில் கமலஹாசன் இந்த கவர்னரோட தத்துவத்தை அன்னைக்கே சொல்லியிருப்பார்.
அன்றே கணித்த கமலஹாசன்.
இது மாதிரி இருக்குது, பார்க்கலாம். அவர் ஊருக்கு போகிற வரைக்கும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்துட்டு போட்டுமே.
கண்டிப்பா பல்வேறு செய்திகளை பகிர்ந்துக்கிட்டீங்க உங்களுடைய வளமையான பாணியில. பொங்கல் நாளில் கூட அரசியல் இருக்கு, அரசியல் பேச வைக்கிறாங்க. நம்ம பொங்கலை பத்தி பேச நினைச்சா கூட பொங்கல் விழாக்கு வந்துட்டு கூட ஆளுநர் அவருடைய அரசியலை பேச
பொங்கலில் பானிபூரிய ரசத்தை ஊற்றணும்னு பார்க்குறாங்க. அது வாமிட் வரும்னு அவங்களுக்கு தெரியல.
ம்
சக்கரை பொங்கலில் போய் பானிபூரி ரசத்தை ஊற்றுனா என்ன ஆகும்?
ம் ம் ம்
அதான் கவர்னர் சொல்கிறாரு. என்னைக்கு யாரும் எந்த லூசும் ஊற்ற மாட்டாங்க. நீ தனியாக பானிபூரி ரசம் வச்சு அதில் ஊற்றி நீயா உறிஞ்சி குடியா அப்படின்றாங்க. இதில் போய் எதுக்கா பொங்கலில் ஊற்ற சொல்கிறாங்க.
ம்
அதனால் உணவு ரீதியாகவும் ஒத்து வர மாட்டாங்க, உடை ரீதியாகவும் ஒத்து வர மாட்டாங்க. அவருக்கு அதிகாரம் கொடுத்தீங்க வச்சுக்கனால பேசி.
ம். கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள்ல பொங்கல் நாள்ல நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.